ஒரு அடர்ந்த காட்டில் இரவு நேரம். மரங்களின் இலைகளிடையே சந்திரன் ஒளி மினுமினுக்கிறது. இரண்டு சிறு குழந்தைகள், ரம்யா மற்றும் குமார், காட்டில் வழி தெரியாமல் தவிக்கிறார்கள். அந்த இருட்டுக்காடு பயங்கரமான சத்தங்களால் நிறைந்திருந்தது. அம்மா, அப்பா என்று அழுது கொண்டே நடந்தார்கள். அப்போது ஒரு பெரிய யானை தலையுடைய தெய்வம் விநாயகர் அவர்களை பார்த்தார். அவர் மனதில் கருணை பொங்கியது. பிள்ளைகளே, பயப்படாதீர்கள் என்று கனிவாக கூறினார். விநாயகர் தனது துதிக்கையால் ஒரு பிரகாசமான விளக்கை உருவாக்கினார். அந்த வெளிச்சம் காட்டின் இருட்டை போக்கியது. என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று சொல்லி அவர்களை பாதுகாப்பாக காட்டின் வழியே அழைத்துச் சென்றார். வழியில் ஒரு பெரிய பாம்பு தடையாக நின்றது. விநாயகர் தனது காலால் தரையைத் தட்டினார். பாம்பு பயந்து ஓடிவிட்டது. பிறகு ஒரு ஆற்றைக் கண்டார்கள். விநாயகர் தனது துதிக்கையால் நீரைத் தொட்டார். ஆறு அமைதியாகி குழந்தைகள் எளிதாக கடக்க முடிந்தது. காட்டின் விளிம்பில் ரம்யா மற்றும் குமாரின் பெற்றோர்கள் அவர்களை தேடி வந்து கொண்டிருந்தார்கள். குழந்தைகளை பார்த்ததும் மகிழ்ச்சியால் கண்ணீர் வடித்தார்கள். விநாயகர் தான் எங்களை காப்பாற்றினார் என்று குழந்தைகள் சொன்னார்கள். பெற்றோர்கள் விநாயகரை நன்றியுடன் வணங்கினார்கள். விநாயகர் புன்னகைத்தவாறு மறைந்தார். இருட்டுக்காடு இனி பயமாக இல்லை. ஏனென்றால் விநாயகர் எப்போதும் நல்ல குழந்தைகளை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் ஏற்பட்டது.